இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம நிறைய பேரை பார்க்கலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற அந்த நாள் வந்துச்சுன்னா நிறைய பேர் பணம் கொடுக்க மாட்டாங்க இன்னொருத்தருக்கு. ஏன்னா அவங்களுக்கு செல்வம் குறைஞ்சிருமா. இன்னும் சில பேரை பார்க்கலாம், வெள்ளிக்கிழமை ஆனால் கடன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கடன் திரும்பி வராது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. இப்போ நாம் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறோம், அவன் கடன் கொடுப்பானோ அப்படிங்கிற அந்த அவன் நம்பிக்கையிலே நம்ம கொடுத்தோம்னா அந்த கடன் அவனால் திருப்பி கொடுக்கவே முடியாதுங்க. நம்ம வெள்ளிக்கிழமை ஆனால் பணம் கைமாத்துக்கு கொடுத்துட்டு நம்ம வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டோமே திருப்பி வருமோ வராதோ அப்படின்னு நினச்சோம்னா நிச்சயமாக வரதான் வராது. ஆகையினால நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாம் அறுவடையாக நாம் உருவாக்குவோம் இல்லைங்களா? கடவுள் படைக்கும் போது எல்லா நாளையும் நல்ல நாளை தான் படைச்சிருக்காருங்க. நாம தான் பாகுபாடு படுத்தி இந்த நாளில் இதுவாயிடுமோ அந்த நாளில் அதுவாயிடுமோன்னு மனசை நாம குழப்பிக்கிறோம். ஆகவே நம்முடைய மனசை நாம மாற்றி அமைச்சு நம்ம உயர்ந்த மனசை நாம் உருவாக்கணும்னா அதன் வழியில் நம்ம எந்த செயல் செய்தாலும் அந்த செயல் வெற்றி செயலாக தாங்க மாறுங்க. ஆகவே உங்களை நீங்கள் நம்புங்க, உங்கள் மனதை உயர்த்துங்க, எல்லாம் வெற்றியாக மாறும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.